ராஜா எங்க இருக்கிறா?
இல்லை சாய் காந்தையா காந்தையா
வேன் சாவி காணா.
ஏன் சாய் காணா?
ஆ,
எங்க இருந்துச்சா?
நீ எங்கடா இருக்கிறப்பா?
நான் இந்த பக்கம் வந்தேன் இல்லையா? அசம் தலையா செம்மடி
எங்க எந்த பக்கம்? ஆ,
அசம் தலையா.
ஏன் எங்க வந்து எங்க போயிட்டு இருக்கிற நீ?
நான் அந்த பக்கம் போது அந்த பக்கம் என்ன தெரியல.
இப்ப எங்க போய் நிக்கிற நீ? நீ நில்லு, நிக்கிற இடத்துல நில்லு, அப்படியே நில்லு. நில்லு, நீ உன் சுத்தி உன்னை சுத்தி என்ன இருக்குதுன்னு மட்டும் சொல்லு.
என்னை சுற்றி லைன் வச்சுக்கிறாங்க தலையா.
லைன் வாங்கி வச்சுக்கிறாங்களா?
லைன் லைனு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பாத்ரூம் கட்டிக்கிறாங்களா புதுசா?
ஆ, எங்க பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயா?
ஆ ஆஹா அங்கே இல்லை,
ஆ
இந்த இரும்பு பாத்ரூம் மாரி கட்டிக்கிறாங்களா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல, அந்த பக்கம் அந்த பக்கமாக தலைவா
ஆ ஆ ஆ ஆ இந்த ஒரே நிமிஷம் இரு. இப்ப நீ இப்போ எதுக்கு எங்க போய் நிக்கிற நீ? வண்டி அனுப்பு.
வந்தேன்ல, என் வண்டி முடியல.
வண்டி அனு வாடா, நான் அங்கதான் இருக்கிறேன்.
நான் எங்கே என்ன தெரியல, நீங்கள் தான் வண்டியாக வாடா நீ.
டேய், உன் வண்டியாண்ட தான் உட்காந்துக்கிறேன் நான். ஏதோ ஏதோ நீ எங்க இருக்கிறப்பா? ஏன்னா பாய் கிட்ட பேசா. பாய் பேசு, பாய் பாய் சொல்லு பாய்.
ஹலோ. ஆ
நீ தான் கேளு.
நோ, எங்கே என்ன தெரியலண்ணா, இது எந்த என்ன தெரியல.
நீ எங்க இருக்கிற சொல்லு.
இந்த புது பாத்ரூம் கட்டியிருந்தாங்களா?
ஆமா,
இருமல் இருமல்ண்ணா இருமலே கட்டுறாங்களாண்ணா புது பாத்ரூம் இப்போ.
கண்டெய்னர் பாத்ரூமா?
ஆ
சரி, நீ இருக்கிற நீ இருக்கிற பார்க்கிங்ல நம்பர் போட்டு என்ன நம்பர் இது?
நிறைய பார்க்கிங்கே இருக்குது இங்கே, பார்க்கிங்கே கிடையாது.
பார்க்கிங்கே இருக்குதா?
ஏதோ ஒரு வழி வருது, அது மேலே ஏறி வந்தேங்க நான். பச்சை கலர் போஸ்ட் கட்டிடுறாங்க தலைவா, லைன் வெளிக்கிறாங்க இப்போதான்.
புது பாத்ரூமா சார்? ஓகே.
ஒயிட் இல்லை, பாத்ரூம் இல்லை, கம்மம் கம்மம்
பச்சை கலர் பச்சை கலர் கம்மா?
பச்சை கலர் கம்மம் இல்லை. ஆ பச்சை கலர் கம்மம்.
சரி, நீ அங்கேயே பச்சை கலர் தான். ஆமா.
ஆ சட்டை விட இல்லை என்கிட்ட, ஒரு கட் பண்ணி நடத்தோம், அது சேருங்கிறமாயிடுச்சு.
ஆ
ஏன்னா ஒரு பழைய சட்டம் ஏற்றணுவா.
சரிடா, சட்டை நான் புதுசு கூட வாங்கிக்கலாம்டா.
ம்
வாடா வண்டி என்ன வாடா, நாங்களும் வந்துட்டு நான் வண்டி என்ன சொன்னாக்கிறேன். வாடா, எங்கடா இருக்கிற நீ?
வண்டி என்னால் வர முடியாது, ஒரு கட் பண்ணி தான் இருக்கிறேன்.
ஏன்
அதுவும் சேருங்கிற மரம் ஏறேன், ரத்தமாக ரத்தமாக இருக்குது,
இரு. ஏன்
ரத்தம் பேசணும் நாகில் வச்சு தெளிவா.
வந்துருக்கியா? நோ வண்டியா வேணா.
வண்டி நல்லா வர முடியாது.
சட்டை கிட்ட எல்லாத்தையும் இதோ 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 சட்டை எடுங்க பாய், அந்த சட்டை எடுங்க பாய். ம், அவர் சட்டை எடுக்கிறாரு. அவர் யாராகிறா?
தலைவா தலைவா தலைவா, ஒன்றும் இல்லை, பச்சை கலர் கம்பம், லைட் போட்டு கம்பம்.
ஆ
இப்போ இப்போ தான் நட்டுன்னு வராங்க தலைவா. பச்சை கலர் கம்பம், இரும்பு கம்பம்.
ஆ
அந்த ரோட்டில் நான் வரும்போது கொஞ்சம் தண்ணி தண்ணி எடுத்துன்னு என் வரும்போது.
நீ என்ன பண்ற? சரி, நான் தண்ணி எடுக்கணும். நான் சொல்றது நான் என்ன சொல்றேன், உன் பக்கத்துல யாருன்னா ஆள் இருக்கிறாங்களா?
என் பக்கத்தில் யாருமே இல்லை.
நீ என்ன பண்ற, முதல்ல அங்க இது அந்த நம்ம அந்த நீ பஸ் ஸ்டாண்ட் வா, நான் பஸ் ஸ்டாண்ட் வா.
எந்த பசங்க வேண்டாம்,
பஸ்ல வந்து டிக்கெட் தெரியுமா? அதெல்லாம்
ஆ அங்கெல்லாம் வர முடியாது. அந்த பக்கம் தான் நான் ஓடியாந்தேன்,
அந்த
திருச்சி தான் ஓடியாந்தேன்.
ஏய், நாங்க தான் வந்துட்டு உன்னை யார என்னடா பண்ண போறது? நாங்க வந்துட்டு என்னடா ராஜா, உனக்கு என்ன ராஜா இப்போ?
பாய்க்கிறார பத்தாயிரம் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு. நான் வண்டியிலே வண்டியிலேயே உட்காந்துங்கிறேன். பாய் நீ போய் வா பாய்ன்னு. ஏ வரே இல்லை மயிர, என் கூட வரத்துண்ணே என் கூட வரத்துன்னு கூட்டுமையா.
ஆ
நான் போனேன் போனா அந்த கடை ஒன்று போச்சா, அவனுக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறானுங்க.
பாய் அங்க தாங்கிறாரு, என் பக்கத்துல தாங்கிறாரு. அவரு நான் வந்து என்ன தேர்ந்துக்கிறாரு.
நீங்களாம் தலைவா இரும்பு இரும்பு அடிக்கிற சவுண்டு கேக்குதா?
சாப்பாடு இருக்கிற நான் வந்துட்டோம், நான் இருக்கிறோம்.
இரும்பு இரும்பு அடிக்கிறாங்க போய். இப்போ நான் அந்த பக்கம் தான் ஏற நான் அந்த பக்கம் தான் ஏறுறேன்.
நான் என்ன சொல்றேன், நான் பக்கத்துல என்ன பிடிச்சிக்கிறாங்களா?
ஆ பள்ளத்தில் யாரும் சரியா
ஏய் பாய், பல்தான் நகராங்க பாய், பாய் வா பாய், பல்தான போலாம்.
பாய்?
சொல்லு சொல்லு பூ சொல்ல எல்லாம் உன்னதான் உட்காந்து நின்னுக்கிறோம், உன்னதான் தேர்ந்து நினைக்கிறேன்னு சொல்லிட்டு.
இந்த இரும்பு அடிக்கிறாங்க கேக்குதா? இரும்பு அடிக்கிறாங்க பாய்.
சரியா?
ஆ
ஆ கேக்குது கேக்குது கேக்குது, சத்தம் கேக்குது.
வா, இரும்பு கண்டன.
ஆ
ஆ ஆ
அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு. வாங்க பாய் போலாம் வாங்க. நீ அங்கே நில் ரெடி, அங்கே நில் ராஜா.
ஆ
லைனுக்கு போனை கட் பண்ணாத, போனை கட் பண்ணாத, நீ அப்படியே லைன்ல இரு.
ஆ
நான் பாய் தான் வந்து ரைடு வச்சு அது லைன்ல இரு.
ஆ ஆ சரி சரி. அந்த வீட்டுக்கு வரியா? வீட்டுக்கு வரா?
யாரா? நான் வந்து கூட்டின்னு வரேன் ராஜா உன்னா. நான் வரேன் உன் கூட இருக்கிற.
ஆ
நான் வந்து நான் நான் அந்த பாய் எல்லாம் உனதான் வந்துருவான். நீ நம்ம வண்டிக்கு வந்துடு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். நான் பாய் வண்டிக்கு போறேன்.
ஆ ஆ ஆ
அங்கேயே நீ எங்க இருக்கிறியோ அங்கேயே நெல்லு, எங்க நடக்கலாம் நடக்காது, எதுவும் போகாத, அங்கேயே நெல்லு. வரோம்,
அந்த இரும்பு கண்டனர் வந்துட்டேன்.
அங்கேயே நெல்லு,
ஆ இரும்பு கண்டனர் இருக்குதுல்ல?
அங்கேயே தான்.
ஆ பஸ் ஒன்று நின்னுக்குதா?
கேக்குதா? என்ன பஸ்ஸா?
Red colour.
அந்த பஸ் ஸ்டாண்ட் இல்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட் நில்லு.
சாப்பாடு செஞ்சுக்கிறாங்க.
அங்கேயே நில்றா,
ஆ
அங்கேயே நில்ற, அங்கேயே நில்றா.
சாவி சாவி வேற காணுமே. என்ன கொஞ்சம் தண்ணி வச்சுட்டானா? தண்ணி கொஞ்சம் வச்சுட்டா? ஹலோ,
நீ அங்கேயே தண்ணி
Supriya deluxe, Supriya deluxe. ஆ hello, தண்ணி கொஞ்சம் எத்தனையா வரும்போது?
தண்ணி தண்ணி
ஆ
புரியுதா?
தண்ணி தண்ணி கொஞ்சம் எத்தனா?
நான் நில்றா, நான் வந்து நில்றா, அங்கே நில்றா, அங்கே.
தல நம்ம இந்த பக்கம் ஏறும்ல, ஃபயர் ஆஃபீஸ் வண்டி இதா? ஃபயர் ஆஃபீஸ் வண்டி.
அங்கே நில்றா ராஜா, நான் வந்து ராஜா, அங்கதான்
ஆ
நாங்க எல்லாம்.
ஆ ம் சாமி சாமி தண்ணி கொஞ்சம் வாங்கி, ரொம்ப தாகமாக கொஞ்சம் கேளுங்க,
మీరు అడగండి
கொஞ்சம் கேளுண்ணா
ஆ
நீ கேளு போய்.
சாமி.
என்னது
தண்ணி
கேளு கேளு. என்ன அது? இதெல்லாம்
சுப்ரியா டீலக்ஸ் வண்டி அங்க
போயிட்டேண்ணா, போயிட்டேன் வாங்க போயிட்டேண்ணா.
ஆ கலாட்டா
இல்லை இல்லை இல்லை, பள்ளத்தில் கே ஒன்று. ஹலோ.
யாடா?